இத பாரு,
எதை பார்க்கணும்?
என்ன திமிரா? ஒழுங்கா பிளான் பண்ண மாதிரி நடந்துக்கோ.
அப்புறம்
ஷிட், நாளைக்கு எங்க அப்பா பிரகாஷ் ராஜோட உங்க வீட்டுக்கு வரேன்.
ஹே, பயங்கர ஃபாஸ்டா இருக்கு ஜெயஸ்ரீ.
ஏதாவது சொதப்புன உன்னை சும்மா விட மாட்டே பாரு. உமாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்.
Okay okay.
வை போன.
யோ, என்னையா பொண்டோக்கோழி மாதிரி இருக்காரு இருந்தாலும்.
மாப்பிள வாயது மூஞ்சதுன்னு கூட தெரியல.
யோ, வாய முடியா.
ஹாய் செல்லோ, I am Prakash Raj. எப்படி இருக்கீங்க சரவணன்?
சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படிங்க அது?
ஏக்கா, இந்த ஆளு சிரிப்பு நிறுத்த மாட்டாரு.
அதுக்கு மூணு விஷயம் இருக்கு, சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
ஒண்ணு, எப்பதான் சிரிச்சுட்டே இருப்பேன். ரெண்டு, சிரிச்சுட்டே. மூணு, சிரிச்சுட்டே இருப்பேன். ஓகே
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஓகே,
வாங்க.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
வீடு.
ஒரு சிரிச்ச வயனை காட்டி என் இழிச்ச வயனாக்கிட்டல.
எங்க அப்பா பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க அம்மாவையும் தூக்கிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதெல்லாம் பண்ணுவாரு.
ஏய் ஜெயஸ்ரீ, காமெடி பீஸ் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை.
என்னடா இப்படி?
எப்படிமா இவ்வளோ நாள் இவரோட குடும்பம் நடத்துற? புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா உன் வீட்டுக்காரரு.
சும்மா இருடா, நீ ஒண்ணு, இவன் ஒருத்தன். ஏன்டா கண்ணு நீ அழாதடா கண்ணு. பாவம் சின்ன பொண்ணு இவ்வளவு அழ வைக்கிறாங்க, என்னடா பண்றது? உங்க அப்பனை சொல்லணும்டா.
மா என்னம்மா
இந்த பாரு, இந்த புள்ளைய கூட்டு நீ ஓடி போயிரு.
மா, உருப்படியா ஒரு பிளான் சொல்லுமா.
ஐயோ ஐயோ, நான் குழப்பத்துல பேசுறேன்டா.
நான் ஒரு டென்ஷன்ல இருக்கேன், நீ ஒரு டென்ஷன் ஏத்துறியா?
ஆமா, டென்ஷன் எனக்கும் தான்டா. இரு, என்னடா பண்றது? சரி சரி, இரு இரு இரு. சரி,
ம்,
அதை நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். வர வரைக்கும் நீ பாத்துக்கோ, வந்தப்புறம் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்ற மாதிரி கரெக்டா பிளான் பண்ணு, ஒர்க் அவுட் ஆகும். நீ போம்மா.
ஏன்டி இவன் ஒருத்தி அழுகிறா? அன்னைக்கு நான் கேட்டேன்ல என் புள்ளைய கட்டிக்கிறியான்னு. அன்னைக்கு என்னமோ தேவையில்லாத ஆசையெல்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்க நீ என்ன சொன்ன? இப்ப நீ ஆசையை கற்பனை பண்ணி வச்சிருக்க. சரி சரி, அழாத கண்ணு, அழாத. சரிப்பா, இப்ப நம்ம பண்ணிருக்கிற பிளான் படி எல்லாம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. ஒன்னும் கவலைப்படாதம்மா. என்ன நடக்க போகுதோ.
இத்தனை வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எதிராக என் குடும்பத்திலே அரசியலா? இருக்கட்டும், பாத்துக்கிறேன். அந்த போண்டா கோழி, அவன் பொண்டாட்டி அவன் மக நாளைக்கு மூணு பேரும் கல்யாணம் நடக்கிற கோயிலுக்கு வரக்கூடாது.
ஐயா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
ஐயா, அவளை கொன்றுட்டுமா? டேய், அவங்கள கொல்ற பாவம் நமக்கு எதுக்குடா? அந்த மூணு பேரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஐயா, நம்ம சரவண கல்யாணம் நல்லபடியா நடக்கும், கவலையை விடுங்க.
சரியா சொன்ன, அது கரெக்டா நடக்கணும்.
ம்
ம்.
ஏற்கனவே சரவணன் உங்க மேல டவுட்டா இருக்கான்ப்பா, சொதப்பிடாதீங்க.
அம்மா, பாக்குறதுக்கு தான் நான் சிரிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னு வச்சுக்கோ, பர்ஃபெக்டா இருப்பேன். என்னம்மா?
ஆமாங்க, அப்பா சொல்றது சரிதாண்டி.
ம் சரி சரி, நான் ஆண்டி ரூம்ல போய் படுத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருங்க.
ஓகே.
ஓகேவா?
நீ ஒண்ணு ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
சரிங்கப்பா.
ஆனா அங்க பாருங்க, சும்மா தல தலன்னு செம்ம கட்டண.
சோனா மாறு வேஷத்துல வருதுடா.
ஏய் தடியும், வாய் மூடுறோம்.